என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா அம்மா அது வந்து அதுதான் வந்துட்டியே, இந்த போனையும் குச்சியும் எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்க? அம்மா இது குச்சி இல்லம்மா, செல்ஃபி ஸ்டிக். என்ன இழுப்பு வேண்டி கிடக்கு? ஒழுங்கு மரியாதையா சொல்லு, எதுக்காக போனை தூக்கிட்டு வந்து இங்க நிக்கிற? எதுக்காக என்னைய பாத்ரூம் கழுவ சொன்ன? அம்மா கிட்ட உண்மையை சொன்னேன்னா அவ்வளோதான், என்னைய கொன்னு போட்டுருமே. எதையாவது சொல்லி தான் சமாளிக்கணும். ஏய் என்ன கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உன் ஃபோனுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க. என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, நான் எங்கள் காலேஜில் பாத்ரூம் நல்லா கழுவணும்னு சொன்னாங்கன்னு சொன்னேன்ல. ஆமாம், அதனால தான்மா பாத்ரூமை எங்கள் அம்மா நல்லா நீட்டாக கழுவிருக்காங்க, சுத்தமாக இருக்குது அப்படி இப்படின்னு சும்மா வீடியோ எடுத்து மேமுக்கு அனுப்பணும், அதனால தான்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன். நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லையே. என்னம்மா நீ புதுசு புதுசாக ஆக்டிவிட்டி இந்த மாதிரி தான்மா கொடுக்குறாங்க, அதுக்கு நான் என்னம்மா பண்ணுறது? ம் இவ சொல்கிறது நம்புற மாதிரியே இருக்கு, நம்பாத மாதிரியே இருக்கு. அம்மா ஒருவேளை நம்பலையோ? கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அம்மா உடனே நம்பிடும். அம்மா அது மட்டும் இல்லைம்மா, பாத்ரூமில் யார் நீட்டாக வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கிஃப்ட்டு ப்ரைஸு எல்லாமே உண்டுமா. என்ன? நல்ல வேளை அம்மா நம்பிடுச்சு. அப்படியாடி, நீ முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் இன்னும் ப்ளீச்சிங் பவுடர் அது இதுன்னு போட்டு கழுவிருப்பேன்ல. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ சூப்பராக கழுவியிருக்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸு நம்மளுக்கு தான். எப்படி சொல்கிற? எனக்கு தான் வீடியோ எடிட்டிங்லாம் தெரியும்லம்மா, நானா பட்டி பார்த்து டிங்கரிங் வேலைலாம் பண்ணி அனுப்பி விட்டுறேன். சரிடி சரிடி, அடுத்த தடவை ஏதாவது க்ளீன் பண்ணணும்னா சொல்லு, நானே உனக்கு க்ளீன் பண்ணி தரேன். வேற எதுவும் வேண்டாம்மா, நீ பாத்ரூமே இன்னொரு வாட்டி கூட க்ளீன் பண்ணி வையி, நான் இன்னொரு ரவுண்டு கூட வீடியோ எடுத்துக்கிறேன். நான் இப்போ பண்ணட்டுமா இல்லை அப்புறமா பண்ணட்டுமா? உனக்கு எப்போ பண்ண முடியுமோ அப்போ பண்ணுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு ஒன்றும் பெருசாக சமைக்க வேணாம் தானே? ரசமும் கேரட் பொரியலும் வச்சுட்டுமா? நானே கறி எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் இதெல்லாம் பண்ணும்போது கறி குழம்பெல்லாம் வைக்க முடியாதுல்ல, அதனால ரசமும் கேரட் பொரியலும் வச்சிடுறேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. நான் இந்த பாத்ரூமை இன்னும் நீட்டாக கழுவி தரேன், சரியா? அச்சோ, நான் இந்த ஒரு பாத்ரூம் வீடியோக்காக நான் என் மட்டனை வேற இழக்கணுமா? இந்த விஷத்தை எவன் திங்கிறது? மட்டனே வாரத்துக்கு ஒருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் வாங்குறாங்க. இப்போ வேணான்னு சொன்னால் அம்மா இந்த விஷத்தையே போட்டுரும். விஷத்தெல்லாம் எவன் திங்கிறது? எப்படியாவது சொல்லி சமாளிப்போம். அதான் பாத்ரூம் பார்ட் ஒன் வீடியோ எடுத்துட்டோம்ல, பார்ட் டூக்கு பார்த்துக்குவோம். என்னடி ரொம்ப நேரமாக யோசிக்கிற? அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ மட்டன் வாங்கிட்டு வந்துட்ட தானே? ஆமாண்டி, அதை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சிடறேன். அம்மா, ஃப்ரிட்ஜுக்குள்ளாரெல்லாம் வைக்காதம்மா, அப்புறம் வாங்கின கறி நல்லா இருக்காது. அன்னைக்கு வாங்கி அன்னைக்கே ஃப்ரெஷ்ஷாக வச்சாதான் சூப்பராக இருக்கும். என்னடி பண்ணுறது, நீ தான் பாத்ரூமை கழுவி விடணும், அப்புறம் ரைஸ் இருக்குது அது இருக்குன்னு சொன்னியே, அதனால தான் உள்ளார தூக்கி வைக்கிறேங்கிறேன். மா, நான் சொல்கிறது கேளு. இப்போதைக்கு வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். நீ மட்டன் வாங்கினது எதுக்கு வீணாக்கணும், நீ வச்சிரு. அப்புறம் கக்கூசை கழுவி விட வேணாமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் இந்த வாரத்துக்கு எடுத்துட்டேன் வீடியோ. அடுத்த வாரம் தான் காம்படிஷன். அது வரைக்கும் இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அது வரைக்கும் மட்டன் தாங்காது. நீ மட்டனையே வையி, அடுத்த வாரம் கூட கழுவிக்கலாம். சரிடி, நீ எப்பன்னு சொல்லு, நான் அப்போ நல்லா கழுவி கொடுக்குறேன் என்ன? ஆ சரிம்மா. நல்லா பாத்ரூமை கழுவி விட்டு நம்ம தான் பாத்ரூம் கழுவின்னு பட்டத்தை வாங்கணும்ப்பா. அப்பாடி, இப்போதான்ப்பா ஹார்ட் பீட்டே நல்லா இருக்கு. அம்மா சரக்குன்னு வந்து நின்று என்னோட ஆட்டெல்லாம் பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்கிச்சு. எப்படியோ நான் சொன்னதை அம்பிருச்சு அம்மா. ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னொடனே பல்ல இழிச்சுக்கிட்டு வந்துருச்சு. இப்போ மட்டனுக்கு மட்டனும் ஆயிடுச்சு, வீடியோக்கு வீடியோவும் ஆயிடுச்சு. நம்ம போய் வீடியோவை எடிட் பண்ணுவோம். சிறந்த பாத்ரூம் கழுவியா. ஏண்டி உங்க அக்காச்சிக்கிட்ட எப்படி சொல்லி சமாளிச்ச?
அதை எதுக்குமா இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல, எனக்கு ஒரே மண்டையை போட்டு குடையுது, நீ என்னத்தான் அப்படி சொல்லியிருப்பியோன்னு. அவளும் சரி சரி நான் அமைதியா இருந்துட்டா. நம்ம கிளம்புறத பார்த்து கூட கிளம்பாம இருக்கா. எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குடி. அவ இந்த ஷாப்பிங் கீப்பிங்கன்னா உடனே கிளம்பி ரெடி ஆயிடுவாளே, எப்படி அவளை சமாளிச்ச?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு சொன்னேன், அதனால அவ வரலன்னு சொல்லிட்டா.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? அவ அப்படின்னாலும் கிளம்பி வந்துருவாளே.
என்னம்மா இப்போ உனக்கு பிரச்சனை? வண்டி ஓட்ட விடுவியா மாட்டியா?
ஏய், சொல்றத ஒழுங்கா சொல்லுடி. உங்க அக்கா ஃபங்க்ஷன்னா உடனே சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு கிளம்பிடுவாளேடி.
சரிதா, வீட்டில் உள்ள எல்லாரையும் ஒழுங்கா புரிஞ்சு வச்சிருக்கியே.
பின்ன அம்மானா சும்மாவா? யாரு எப்படி இருப்பா எல்லா விவரமும் அம்மா ஒரு ஆளுக்கு தெரிஞ்சிரும்.
பரவாயில்லம்மா, பலே கில்லாடிமா நீ.
சரி, நீ பேச மாத்தாம என்ன ஏதுன்னு சொல்லு.
நீ விட மாட்ட போலையே.
ஃபங்க்ஷனு கிளம்புறேன்னு தான் சொன்னான். நான் தான் ஃபங்க்ஷனில் யாராவது உன்னை பொண்ணு கேட்டுருவாங்கடி, நீ அமைதியாக வீட்டிலே இருடி, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அடிப்பாவி.
எப்படி? சரிம்மா, அதெல்லாம் விடு. என்னென்ன வாங்கணும் லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டியா?
ஓ, எடுத்து ரெடியாக வச்சுட்டனே.
சரி, எந்த மாலுக்கு போகலாம்?
காசு கம்மியாக கேட்குற மாலுக்கு போடி.
என்னது, காசு கம்மியாக கேட்குற மாலா?
ஆமாண்டி.
மா, காசு கம்மியாலாம் மாலில் இருக்காதுமா, அதிகமாக தான் இருக்கும். சரி, உன்னோட பட்ஜெட் தான் எவ்வளவு?
பட்ஜெட் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கீல, என்ன ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுக்க போறியா?
இல்லடி, பத்து ட்ரெஸ் எடுக்கணும்டி.
என்ன பத்து ட்ரெஸ்ஸா? அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு? மா, எந்த காலத்துலமா இருக்க நீ?
ஏண்டி இருக்காதா என்ன? நீ வா, நான் வேறம் பேசியாவது வாங்கிக்கிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே.
ம், இந்த கண்ணாயிரம் ஒரு வாட்டி கண்ணு வச்சுட்டா போதும், எல்லாத்தையும் கணக்கச்சிதமாக முடிச்சிருவேன். நான் ஒரு வாட்டி தான் ஏமாந்தேன். இந்த வாட்டி ஃபோன் அடிக்கும்போது கதவை லாக் பண்ணிட வேண்டியதான். இல்லைன்னு வையி, பழையபடி அந்த சுமதி வந்தானா என்னைய நொங்க எடுத்துருவா. இப்ப அடிப்போம் அந்த சோளமுத்தாவுக்கு. ஹலோ சோளமுத்தா, எப்படிடா இருக்க? ஏதோ இருக்கேன்டா. ஏன்டா ஒரே சலுப்பா சலிச்சுக்கிற? பின்ன என்னடா, எல்லாருக்கும் உன்னைய மாதிரி வாழ்க்கை அமையுமா? ஏய், இந்த கண்ணாயிரத்துக்கே கண்ணா? அட நீ வேறடா, நான் ஏன்டா உன்னைய பார்த்து கண்ணு வைக்கிறேன்? நீ கண்ணு வச்சாலும் என் மேலலாம் அவ்வளோ கண்ணெல்லாம் படாதுப்பா. சரி சரி, எங்க உன் பொண்டாட்டி? வழக்கம் போலதான் அவ கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டா. எனக்கு என்ன வேது ஏது வேதுன்னு சொன்னேன், அதையும் சமைச்சு வச்சுட்டு கிளம்பிட்டா. உனக்கு பரவாயில்லடா, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு செஞ்சு வச்சுட்டு போறா. இங்க அவ செய்யறது தான் நான் சாப்பிட வேண்டியதா இருக்கு. சரி சரி, ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா. வேற யாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற? உன் பொண்டாட்டிக்காக தானே. அட நீ வேறடா, ஒரு நாள் நினச்சி பார்த்தா ரெண்டு மூணு நாள் அப்படியே தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்குடா. எப்போதான்டா எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றது? வெளியில வாங்கி சாப்பிட்டாலும் உங்களுக்கு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, என்ன பலகாரம்லாம் திங்காதீங்க, அதுவா இதுவான்னு டார்ச்சர் பண்றாடா. இவ்வளோ சொல்றாளே, அவளுக்கு தான் ஹை சுகர் ஹை பிபி எல்லாமே இருக்கு. ஆனா அவ சர்க்கரை போட்டு டீ குடிக்கிறா, சர்க்கரை போட்டு ஜூஸ் குடிக்கிறா, ஏன் வெளியில வாங்கின பஜ்ஜி வடை எல்லாத்தையும் திங்கிறாடா. ஆனா என்னைய மட்டும் எதுவுமே திங்க விட மாட்டேங்கிறா. என் முன்னாடியே பார்க்க வச்சுக்கிட்டு திங்கிறான்னா பார்த்துக்கோவே.
என் ஒய்ஃபும் அப்படிலாம் இல்லைப்பா, எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவா. நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கி சாப்பிடுவோம். அதை தான் சொல்கிறேன், உனக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, எனக்கு அப்படி இல்லையே. என்ன பண்ணுறது, விதி அந்த மாதிரி. யார் யாருக்கு என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். ஆமாம், நான் ஒன்று கேட்க மறந்துட்டேன். லாஸ்ட் டைம் கால் பண்ணும்போது நீ பாதியிலே வச்சிட்டியே, ஏன்? பயபுல மறந்துருப்பான்னு நினச்சிட்டு தானே லேட்டாக ஒரு நாள் கால் பண்ணால் ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்பி என்கிட்டயே கேட்குறான். என்னடா பேச்சே காணா? ஆ அதுவா, ஆ அது வந்து இப்போ எப்படி உன் உன் பொண்டாட்டிக்கு வந்து நீ நீ சர்க்கரை எண்ணெய் பலகாரம்லாம் சாப்பிட்டா பிடிக்காது, அது மாதிரி நான் ஃபோன் பேசினா என் பொண்டாட்டிக்கே ஆகாதுடா. ஏன்டா அப்படி ஒரு வியாதியா? இல்லடா மச்சான், அவளுக்கு அவளை நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், என்னையும் அவள் நல்லா தான் பார்த்துக்கிறா. இருந்தாலும் நான் ஏதாவது ஃபோன் பேசி கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து ஏதாவது புத்திமதி சொல்லி இல்லைன்னா கண்ணு வச்சு பிடிச்சுன்னா அதனால அவள் பயப்படுறா, வேற ஒன்றும் இல்லை. ஓ, அப்போ என்னையே தான் சொல்ல வரியா? சேச்சே, உன்னையெல்லாம் இல்லைடா, உன்னைய போய் நான் இப்படிலாம் டைரக்டாக சொல்லுவேனா? அதான்டா எடுபுடி கண்ணு, அவனும் எனக்கு ஃபோன் அடித்து பேசுவான். அவன்கிட்ட பேசினா மட்டும் என் பொண்டாட்டி பேசாத அப்படின்னு சொல்லிடும். உன்கிட்டலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னதே இல்லைடா. நீ ஒரு நாள் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கும் போது கூப்பிடுறேன், நீ எங்கள் வீட்டுக்கு வேணா வரியா? டேய், இப்போதான் என்னைய பற்றி எதுவும் பேசினாலும் அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிற, அப்புறம் ஏன் ஊருக்கு போகும்போது கூப்பிடுற? உன் ஒய்ஃப் இருக்கும் போதே நான் வரேனே. ஆத்தி, அப்படி வந்தால் அவ்வளோதானே, நாளில் மாட்டிக்குவேன். அதெல்லாம் இல்லைடா, வெளியே ஆளுங்களை பார்த்தா என் பொண்டாட்டி கூச்சப்படுவா, அதனால தான் அவள் இல்லாத டைமில் மீட் பண்ணிக்கலாமேன்னு சொல்கிறேன். ஓ அப்படியா? இல்லைன்னா ஒன்று பண்ணுவோமா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் மீட் பண்ணுவோமா? டேய் கண்ணாயிரம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சரக்கு அடிச்சே ரொம்ப நாளாச்சு, பேசாமல் போய் ஒரு கட்டிங்காவது போட்டு வருவோமா? கட்டிங்கா? கட்டிங்கு போட்டால் அவ்வளோதானே, இவ என்னை வெட்டி கொன்றுவாளே. உனக்கு என்னப்பா, உன் ஒய்ஃப் ஒன்றும் சொல்ல மாட்டா, நான் தான் பயப்பட வேண்டியதாக இருக்கு. ஏன்டா நானும் அப்படிதான்டா, உன்கிட்ட தான்டா ஓவர் பில்டப் கொடுத்து வச்சிருக்கேன். என்னடா பேச பேச அமைதியாக இருக்க? அது ஒன்றும் இல்லைடா, லொக்கேஷன் எங்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. கட்டிங் தானே போட்டுருவோம், எங்கே எத்தனை மணிக்கு எப்போ டைம்னு சொல்லு, கரெக்டாக நான் வந்துடுறேன். அப்படியா? நான் நாளைக்கு ஃப்ரீ தான்டா, என் பொண்டாட்டியும் ஊருக்கு போகிறா, நான் நாளைக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு ஒரு கட்டிங்கை போட்டுட்டு வந்துடுவோம்.
சரிடா, அப்போ நாளைக்கு மீட் பண்ணுவோம். எங்கே என்னன்னு லொக்கேஷன் அனுப்பி விடு வாட்ஸ்அப்பில். ஆ சரிடா, சரி வச்சிரு, என் பொண்டாட்டி வந்துட்டா, நான் அப்புறமா பேசுகிறேன். அட ஏன்டா நீ பொண்டாட்டியை பற்றி இப்படி பயப்படுறியோ? என்னைய பத்தியா பக்கத்துலேயே வந்து நின்னாலும் அப்படியே தில்லா நிற்பேன். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் கற்றுக்கிறேன், இப்போதைக்கு ஃபோனை வையி. ம் ஏன் தான் இப்படி பயப்படுறாங்களோ தெரியலப்பா. என்னமோ அவன் முன்னாடி வரேன்னு சொல்லிவிட்டேன். நாளைக்கு என்ன கிழமை? அந்த கிழமையே கூட ஞாபகம் இல்லை. நான் பாட்டுக்கு தில்லா வரேன்ட்டேனே. நாளைக்கு எப்படி போகிறது? ஆமாம் பார்த்துக்கோ விடு. டேய் கண்ணாயிரம், கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. ஒழுங்கா நாளைக்கு எதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு நம்ம போய் கட்டிங்கை போட்டுட்டு வந்துடணும். இல்லைன்னு வையி, இவன் நம்மளை எங்கேயுமே விட மாட்டா. எங்கன்னு சொல்றது? ம் ஃப்ரெண்டு செத்து போயிட்டான்னு சொல்லிடலாமா? ஆமாம், அதுதான் நல்ல வழி. ஃப்ரெண்டு செத்து போனதுனால சரக்கும் அடித்த மாதிரி இருந்துச்சு, வெளியிலையும் கிளம்புன மாதிரி இருக்கும். சூப்பர் ஐடியாப்பா, நாளைக்கு ரெடி ஆயிரணும்.